மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெரியோர்கள் அனைவரும் அவங்க பேசுறதுக்கப்புறம் பேசணும், கிளம்ப வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறதுனால முன்னாடி பேசுகிறேன், தவறாக எண்ண வேண்டாம்னு அன்போடு கேட்டுக்கிறேன். சுருக்கமாக நான் ரெண்டு மூணு விஷயங்கள். இன்றைக்கி சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் மட்டும் இல்லாமல் சின்னத்திரையில் ஒட்டுமொத்தமாகவும் ஒரு அணி மொத்தமாக நின்று அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்றதை தாண்டி அந்த ஜெயிச்சதுக்கான அந்த வாக்கு வித்தியாசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வாக்கு வித்தியாசத்தில் ரேஸில் எங்கே இருக்காங்கன்றது ஒரு விஷயம் இருக்குது. அந்த ரேஸில் இந்த அளவுக்கு முன்ன வந்து நிற்கிறாங்க, அவ்வளோ பெரிய வாக்கு வித்தியாசத்தோடு ஜெயிச்சு இன்னைக்கு பொறுப்பேற்கிறாங்கன்னா அதிலிருந்து நாம் சந்தோஷப்படுறது இல்லை வருத்தப்படுறது பழிவாங்கும் இதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இன்னொரு விஷயத்தை யோசிக்கணும். சங்கங்களில் நிர்வாகங்கள் எப்படி செயல்படணும்னு. உலகத்திலேயே வேலை கொடுத்து சாப்பாடு போட்டு சம்பளமும் கொடுக்குற ஒரே தொழில் இது ஒன்று தான். வெள்ளித்திரை, சின்னத்திரை, இதை தாண்டி வேறு எதுலையும் வராது. சமீப காலத்தில் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் சங்கங்கள் நிறைய, அந்த தொழிற்சங்கங்கள் குறிப்பாக அசோசியேஷன் வேறு, இந்த யூனியனுக்கும் அசோசியேஷனுக்கும் ஆங்கிலத்தில் ரெண்டு வார்த்தைகள் இருக்குது, தமிழில் எல்லாமே சங்கம். அதில் குறிப்பாக இந்த தொழிற்சங்கங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே தொழிலாளர்களுக்கு என்ன செய்யணுங்கிறதுல ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, தொழிலுக்கான முகாந்திரத்தை ஏற்படுத்தி தரணும். இன்னொன்று, தொழிலாளர்களுக்கு உறுப்பினர்களுக்கு தொழில் பாதுகாப்பு கொடுக்கணும். இது ரெண்டு தான் அதனுடைய முக்கியமான கொள்கைகள், குறிக்கோள்கள். ஆனால் சமீப காலத்தில் இன்னும் சில விஷயங்கள் ஆட் ஆயிடுச்சு. நாங்கள் மருத்துவ உதவி செய்கிறோம், கல்வி உதவி செய்கிறோம், அது செய்கிறோம், இதெல்லாம் நல்லது. அது வந்து உறுப்பினர்கள் நலன் கருதி ஏற்பாடு செய்கிறது. ஆனால் உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்களும் நிறைய சங்கங்களில் புரிஞ்சிக்க வேண்டியது, இது எதுவுமே கட்டாயம் கிடையாது. இதெல்லாம் செய்யறதுக்கு தான் அரசாங்கங்கள் இருக்குது. உறுப்பினர்கள் சங்க நிர்வாகத்துக்கிட்ட இருந்து இந்த உதவிகள், அதுவும் இலவச உதவிகளை நிறைய எதிர்பார்க்குற காரணத்தினால தான் நிர்வாகத்துக்கு வரவங்க என்ன செய்யறாங்கன்னா இதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுத்துட்டு நிரந்தரமாக நிரந்த உறுப்பினர்கள் கை இப்படி இருக்கு, நிர்வாகத்தின் கை இப்படி இருக்கு. தயவு செய்து நாம அந்த நிலையை மாற்றுறதுக்கான முயற்சியை எல்லாரும் மேற்கொள்ளணும். இங்கே வெறும் தொழில் பாதுகாப்பும் தொழிலுக்கு செய்யறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க தான் நிர்வாகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போது இங்கே வந்து ஒரு நல்ல வேளை பரத் சார் இங்கே பேசும்போது நாங்கள் என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லும்போது நாங்கள் அணை கட்டுறோம், போரூர்லேருந்து வடபழனிக்கு நாங்கள் பிரிட்ஜு கட்டி விடுறோம். அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் ஒரு தொழிற்சங்கம் செய்ய முடியாது, செய்யவும் கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னொன்று, இதுவும் தனிப்பட்ட முறையில் சொல்லிக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே எல்லாரும் வந்து சங்கங்களை வந்து இது என் குடும்பம், நீங்கள்லாம் குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்வாங்க. பெரும்பாலான இடங்கள்ல அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால தான் என் பணம் பணம், ஓம் பணம், ஓம் பணம் என் பணம்னு அங்கேருந்து பணங்கள் கைமாறுது. இதை ஒரு சட்ட ரீதியான அமைப்பாக பார்ப்போம், சட்டங்களுக்கு கட்டுப்படுவோம். சங்க சட்டங்களை தாண்டி இருக்கக்கூடிய பொது சட்டங்கள், ஆக்ட், லான்னு இருக்குது. இந்த விஷயங்களை கொஞ்சம் நாம் தெரிஞ்சுக்கணும். உறுப்பினர்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஒரு கோரிக்கை, இந்த திரைத்துறையில் சின்ன திரையில் இருக்கிற எல்லா சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு இது உண்மை சொல்கிறது, தயவு செய்து எல்லாரும் எல்லா நீங்கள் சார்ந்திருக்கிற சங்கங்களின் பைலாவை வாங்குங்க.
அந்த பைலால இருக்கிற ஒவ்வொரு வரியை படிங்க. உங்களுக்கான உரிமைகள் என்ன, அதிகாரங்கள் என்ன, எந்த இடத்துல நிர்வாகத்தில் இருக்கிறவங்க வரம்பு மீற முடியாது, எப்படி அடக்குமுறை ஒடுக்குமுறையை கட்டவிழ்த்து விட முடியாதுன்னு. சங்கங்களில் இருக்கக்கூடிய நல நிறைய நிர்வாகங்கள் இன்னைக்கு பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அந்த நாற்காலி நிரந்தரம் நினைக்கிறாங்க. நாற்காலி நிரந்தரம், நாற்காலியில் அமர்பவர்கள் நிரந்தரம் அல்ல. நேற்றும் இந்த இண்டஸ்ட்ரி இருந்தது, இன்னைக்கு இருக்கு, நாளைக்கும் இருக்கும். யார் ஒருவரையும் சார்ந்து இந்த தொழில்துறை இயங்கலை அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, தனி மனித புகழ் பாடுறதை நிறுத்திட்டு நிர்வாக செயல்பாடுகளை அது யாராக இருந்தாலும் சுட்டி காட்டவும் தட்டி கேட்கவும் கற்றுக்கிட்டீங்கன்னா பத்து வீடு தள்ளி பத்தி எறிகிற நெருப்பு எனக்கு என்ன அப்படின்னு உட்காந்துருக்காம அந்த வீட்டுக்கு ஒரு வாளியில் தண்ணி எடுத்துட்டு அட்லீஸ்ட் ஒரு மகிழியோ தண்ணி எடுத்துகிட்டு போய் அணைக்க பாருங்க. ஏன்னா பத்து வீடு தள்ளி எரிகிற நெருப்பு உங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகாது. தயவு செய்து தயவு செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட துணையா நில்லுங்க. சக உறுப்பினர்களுக்கு ஒரு பிரச்சனைனா கேள்வி கேளுங்க. ஒரு உறுப்பினர் காரணம் இல்லாமல் ஒரு சங்கத்திலிருந்து நீக்கப்பட்டு அவர் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டா அதுக்காக கேள்விகளையும் குரலையும் குறைந்தபட்சம் உங்களுடைய ஆட்சேபனையாவது பதிவு செய்யுங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய குடிமக்கள் அனைவருக்குமே எந்த தொழிலை வேணால் ஃப்ரீலான்ஸாக செய்யறதுக்கான உரிமை இருக்குது. ஒருத்தரை ஒரு சங்கத்திலிருந்து நீக்கிட்டு அவங்க எந்த இடத்துலையும் அந்த வேலை செய்யக்கூடாதுன்னு நிறுத்துறதுக்கான அதிகாரம் இங்கே யாருக்கும் இல்லை. இந்திய அரசியல் சாசன சட்டம் அந்த உரிமையை அதிகாரத்தை யாருக்கும் வழங்கலை. அப்படி உங்கள் சக கலைஞர்கள் யாராவது கஷ்டப்பட்டா அவங்களுக்காக நிர்வாகத்துக்கிட்ட நான் ஏன் பேசணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு அங்கே பரவக்கூடிய நோய் இன்னைக்கு தொத்து நோயாக ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் நாடு முழுக்கவும் பரவிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து சுயநலன்லேருந்து கொஞ்சம் வெளியில் வந்து பொது நலனையும் பார்த்தா எல்லாரும் சேர்ந்து வாழறதுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப சுகமாக இருக்கும், இனிமையாக இருக்கும். இந்த இடத்துக்கு இப்போ புதுசாக வந்திருக்கிற நிர்வாகம் பழிவாங்கும் உணர்ச்சி இல்லாமல் எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்காங்க. தவறானவங்களை பார்த்து முன்னுதாரணங்களை கற்றுக்காம சரியானது என்னவோ நேர்மையானது என்னவோ அதை மட்டும் பார்த்து, பெரியவங்களாக இருந்தாலும் அவங்க செய்த தவறுகளை ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை மட்டும் பார்த்து கற்றுக்கிட்டு முன்ன போனால் இங்கே இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருக்குமே மிக மிக வளமான ஒரு வருங்காலம் அமையுங்கிறதுல எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குது. அதை இந்த நிர்வாகம் நிச்சயம் செய்யும்னு நான் ஆணித்தனமாக நம்புகிறேன். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள். வாழ்க தமிழ்.